Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கத்திரிக்காய் தொக்கு செஞ்சுக்கலாம். இது வெங்கடேஷ் பட் சார் செஞ்சது. இப்போ பாருங்கள், மூணு மூணாக கட் பண்ணியிருக்கேன். பிஞ்சு கத்திரிக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க. பெரிய கத்திரிக்காய் இருந்தால் 4 5 கட் பண்ணிங்க. நான் ஒரு மண் வாணலில் எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் ஃபஸ்ட் நம்ம வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். வதங்கிட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றிங்க. நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். திரும்ப தாளிக்கும் போது கடைசியாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் ஒரு 5 தக்காளி, பெரிய தக்காளி மீடியம் சைஸு. இப்போ நம்ம இது மிக்சியில் வந்து இது பியூரியாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இது 3 பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய். அதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் போடணும். அதை போடும்போது காட்டுறேன். இப்போ நம்ம மிக்சியில் வந்து இதை அரைச்சிக்கலாம். நான் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி கொஞ்சமாக ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் புளி ஒரு 100 ml தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மல்லி இலை என்கிட்ட இல்லை. இந்த கத்திரிக்காய் வந்து எப்படி வேகணும்னா மொறு மொறுன்னு வேகக்கூடாது. எண்ணெயில் பொரிஞ்ச மாதிரி நல்லா அப்படி சாஃப்டாக குழ குழன்னு அந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா இது கடைசியாக நம்ம போடுவோம். அதனால் வந்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், ஓரளவு வெந்துக்குச்சு. இப்போ நம்ம வெந்துட்ட பிறகு இதை எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வெந்துக்குச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து வெங்காயத்தை அதில் போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வேகணும். பொரிஞ்சு பொரிஞ்சு வர்ற மாதிரி பொன்னிறமாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அதே எண்ணெயை ஓரமாக ஒதுக்கிட்டு கடுகு ஒரு ஸ்பூனு, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த தக்காளியை பியூரியை ஊற்றிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள், நம்ம சாம்பார் பொடி, நீங்கள் வறுத்து அரைச்ச பொடி இருந்தாலும் ஓகே தான், கடையில் வாங்கின பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வீட்டில் அரைச்ச பொடி போடுறேன், மஞ்சத்தூள் போடுறேன். இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் வதங்கின பிறகு புளி ஊற்றிக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாத்தூள், இந்த சாம்பார் பொடியெல்லாம் வச்சுருக்கோம், இதெல்லாம் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி இதெல்லாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வேணுங்கிற தண்ணி அரை ஊற்றிக்கலாம். உப்பு, பெருங்காயம், மஞ்சள் பொடி எல்லாம் போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காயை போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் லைட்டாக அந்த மிக்சியில் கூட ஒரு சுற்றி சுற்றி விட்டு போடலாம்.
வந்து ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கலாம். நான் நாட்டு சக்கரை வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போ இது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன், தாராளமாக ஊற்றிங்க. நல்லா கூட வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வெங்கடேஷ் பட் சார் செஞ்சது. அவர் நிறைய எண்ணெய்லாம் ஊற்றிருப்பார், காரெல்லாம் போட்டிருப்பார். எங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதால நான் அப்படியே விட்டுட்டேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் எல்லாருக்குமே ஒரு நாளைக்கு 100 150 லைக் பண்ணுவேன். எனக்கு ஒரு 10 லைக் 15 லைக் தான் வருது. தயவுசெய்து லைக் பண்ணுங்கள் எல்லோரும். நான் இப்போ எந்த சேனல்லையும் பார்க்குறது இல்லை, எல்லா சேனலும் ஃபஸ்ட்டு லைக்கு தான். அதுக்கப்புறம் ஒருத்தவங்க சொன்னாங்க லைக்குன்னு போடுங்க எழுதுங்க அப்படின்னு. அது மாதிரி இப்போ நான் லைக்குன்னு எழுதுகிறேன். நீங்களும் அது மாதிரி எனக்கு லைக் போட்டுருங்க ப்ளீஸ். இந்த கத்திரிக்காய் தொக்கு இட்லி தோசை சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குது. தயிர் சாதத்துக்கு லெமன் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். நான் இட்லியோட தொட்டுக்க போகிறேன். நீங்களும் சாப்பிட வாங்க எல்லோரும்.